குழந்தையை தூக்கி கொண்டு அதியனை காண சென்றாள் யாழினி. அவன் அப்போதே குளித்து முடித்து தயாராகி கொண்டிருக்க யாழினியை இங்கு கண்டதும் ஆச்சரியமானவன், பரவாயில்லையே, இந்த வீட்டுக்கு வர உனக்கு வழி கூட தெரியுமா என்று கேலி செய்தான் அதியன். இதுதானே வேண்டாங்கிறது, நான் இங்க வரமாட்டேன்னு சொன்னேனா? நான் தான் இந்த வீட்டுக்கு பாலையே காய்ச்சினேன், மறந்துட்டீங்களா என்றாள் யாழினி. நான் மறக்கல, ஆனா அதுக்கு பிறகு இந்த பக்கம் மேடம் ஆளையே காணோமே. உன் புருஷன்னா நீ அங்க போகவே கூடாதுன்னு லக்ஷ்மண ரேகை எதையும் போட்டுட்டானோன்னு நினைச்சேன் என்றான் நக்கலாக அதியன். அவரை வம்புக்கு இழுக்கலன்னா உங்களுக்கு பொழுதே போகாதே என்று சலித்து கொண்டவள், அவரெல்லாம் என்னை எதுவும் சொல்லலை, எனக்கு தான் இங்க வர நேரமே இல்லை என்றவள் கையோடு கொண்டு வந்திருந்த காலை உணவை அவனுக்கு எடுத்து வைக்க, இது என்ன புதுசா? நான் தான் தினமும் அங்க வந்து சாப்பிட்றேனே என்றான் அதியன். ஆமா, யார் இல்லைன்னு சொன்னது? இன்னைக்கு ஒரு நாள் நான் இங்க கொண்டு வந்தேன். ஏன், இதுல என்ன தப்பு என்றவள் தண்ணீர் எடுப்பதற்காக சமையலறைக்குள் செல்ல அங்கே நேற்று இரவு செய்திருப்பான் போலும் மேகி காய்ந்து ஓரமாக கிடந்தது. அதை கண்டு திகைத்தவள் திரும்பி அதியனை பார்க்க அவனோ தன் ஜாங்கிரியோடு விளையாடி கொண்டிருந்தான். நீங்க மேகி செஞ்சீங்களா என்று ஆச்சரியமாக யாழினி குரல் கொடுக்கவும் ஆமா என்றிருந்தான் அதியன். ஏன் என்றவளை திரும்பியும் பார்க்காமல், ஏன்னா பசிச்சது என்ற பதில் அவனிடம் இருந்து வந்தது. ஓஹோ, அப்புறம் ஏன் சாப்பிடல என்று லேசான முறைப்போடு யாழினி கேட்கவும், பீடிக்கல என்றிருந்தான் அதியன். அவனின் இந்த ஒற்றை வார்த்தை பதிலும் இதெல்லாம் ஒரு விஷயமா என்பது போல் பேசியதும் யாழினியை கடுப்பாக்கி இருக்க, எப்படி பிடிக்கும் மேகியை இப்படியா செய்வாங்க என்று அவன் செய்திருந்த விதத்தை கண்டு யாழினி கூறவும், எனக்கு தான் செய்ய தெரியாதே என்றான். அதற்கு கொஞ்சமும் அலட்டி கொள்ளாத குரலில் அதியன், செய்ய தெரியலனா எதுக்காக செய்யணும் என்றவளுக்கு அவனிடம் இருந்து எந்த பதிலும் வராமல் போகவும், நான் இங்க தானே நான் இருக்கேன், என்னை கூப்பிட்டு இருக்கலாம் இல்ல, எதுக்கு மேகியெல்லாம் செஞ்சு இப்படி சாப்பிடாம தூக்கி போட்டு என்றாள் யாழினி. அதற்கு அவளை திரும்பி பார்த்தவன் வேறு எதுவும் பேசாமல் திரும்பிக் கொள்ள, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லி இருந்தா நானே ஏதாவது சமைச்சு கொண்டு வந்திருப்பேன்ல, உங்களுக்கு நைட் சாப்பாடு எடுத்து வைக்கவான்னு நான் அன்னைக்கே உங்ககிட்ட கேட்டேன். நீங்கள் தானே வேண்டாம், நான் எப்போ வருவேன் எப்போ போவேன்னு எனக்கே தெரியலை, தேவைன்னா நானே கேட்குறேன்னு சொன்னீங்க. நேற்று அப்படி ஒரு தேவை வந்தோம், ஏன் என்னை கேட்கல என்று இப்படி சரியான உணவில்லாமல் அவன் வாடுவதை தாங்கிக் கொள்ள முடியாமல் படபடத்தாள் யாழினி. ஹே இரு, எதுக்கு இவ்வளவு டென்ஷன்? நேற்று கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பிட்டேன், இல்லைன்னா ஆஃபீஸ்லேயே ஏதாவது வரவழைச்சி நான் சாப்பிட்டுருப்பேன். அதான் வர வழியில் ஏதாவது சாப்பிட்டுக்கலாம்னு கிளம்பிட்டேன். ஆனால் ஏனோ சாப்பிட்ற மூடே இல்லை. வீட்டுக்கு வந்தும் பசி தெரியலை. திடீர்னு 11 மணிக்கு மேலே பசி எடுக்கவும் அன்னைக்கு சிவா கொஞ்சம் திங்ஸ் வாங்கி வச்சது ஞாபகம் வந்தது.
அதில் இருந்து மேகியை எடுத்து சமைக்க ட்ரை பண்ணேன், ஆனால் சரியாக வரல என்றான் அதியன். அதனால் சாப்பிடாமலே படுத்துட்டீங்களா? ஏன்னா இப்படி செய்கிறீங்க? பக்கத்திலேயே நான் இருந்தோம் நீங்கள் இப்படி இருக்கிறது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா என்றாள் கவலையான குரலோடு யாழினி. ஏய், இதெல்லாம் ஒரு விஷயமா? இதுக்கு போய் இவ்வளவு ஃபீல் பண்ணுற என்றான் அதியன். வேற என்ன செய்ய சொல்கிறீங்கன்னா? நீங்கள் இப்படி பசியோட படுத்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன தலையெழுத்தா? அவ்வளவு பெரிய வீடு, அத்தனை வேலைக்காரங்களை எல்லாம் விட்டுட்டு நீங்கள் ஏன் இங்கே வந்து தங்கியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா என்றாள் யாழினி. அதில் குழந்தையோடு கொஞ்சியவாறு அவ்வளவு நேரமும் அவளோடு பேசிக்கொண்டிருந்தவனின் கைகள் அப்படியே நின்றது. பார்வையை மட்டும் திருப்பி யாழினியை பார்த்து, என்ன தெரியும் உனக்கு என்றான் அதியன். எல்லாம் தெரியும் என்று யாழினி மீண்டும் கூறவும், அதான் என்ன தெரியும்னு கேட்டேன் யாழி என்று இப்போது அழுத்தமாக ஒலித்தது அதியனின் குரல். யாழினி என்ன சொல்றான்னு உங்கள யாருக்காவது புரியுதா? அவன் ஏன் இங்கே வந்து இவ்வளோ கஷ்டப்படுறான்னு உங்கள் யாருக்காவது தெரியுமா? இதெல்லாம் என்ன கதைன்னு தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் விரும்பினா கவிச்சந்திராவின் Megathirai Moondrampirai கதையை கேட்டு உங்களது மேலான கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். கதைக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.